வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்கிறவங்களுக்கான தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் எக்கச்சக்கமான பேர் வெளியூர்லேருந்து டீம் டீமாக ஒரு அஞ்சு பேர் ஆறு பேராக செட்டாக வேலைக்கு வரலான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் வந்தாச்சு பாருங்க. ஒரு டென்த்து டுவெல்த்து முடிச்சவங்க ஃப்ரெஷரு, அது ஃபீமேல்னா ஃபீமேலுக்கு இஎஸ்ஐ பிஎஃபோட ஹாஸ்டல் வசதியோடு இருக்கு. மேல் அப்படின்னா மேலுக்காத்த வேலை வாய்ப்பு இருக்கு. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் தங்குற இடத்தோட மிகப்பெரிய நிறுவனங்கள்ல. அதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸ் நெட்வொர்க். இந்த நிறுவனத்தில் பதினஞ்சு பேர் பெண்கள் தேவைப்படுறாங்க. டென்த்து டுவெல்த்து முடிச்சவங்க, இல்லை உங்களுக்கு டென்த்து முடிச்சுட்டு ஒரு கார்மெண்ட் ஃபீல்டில் நீங்கள் டெய்லர் ஆகணும், செக்கர் ஆகணும், ஹெல்ப்பர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கி ரோடு சேரன் காலேஜ் படியூர் கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். ஹெல்ப்பரு, செக்கரு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பேர்த்துக்கு வேலை இருக்கு. நீங்கள் பதினஞ்சு பேர் இருக்கீங்கனாலும் டீமாக வரலாம், அஞ்சு பேர் இருக்கீங்கனாலும் டீமாக வரலாம். ஹாஸ்டல் வசதியோட மிகப்பெரிய நிறுவனம் பப்பீஸ் நெட்வொர்க். திருப்பூரோட மிக முன்னணி நிறுவனம் இது பப்பீஸ் நெட்வொர்க். அதில் செக்கர், ஹெல்ப்பர், அதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள, பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள, செக்கிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள, ப்ரொடக்ஷன் ஃப்ளோரில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸும் ஆகிக்கலாம். பெண்களுக்கான தங்குற இடத்தோட இஎஸ்ஐ பிஎஃபோட வேலை வாய்ப்பு இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைம் பிரிண்டிங். இது வந்து ஆண்களுக்கான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அவினாசி ரோடு பதினஞ்சு வேலைம்பாளையத்தில் இருக்குது. அதே நிறுவனத்தில் பத்து ஹெல்ப்பருக்கு மேலே தேவைப்படுது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பத்தொன்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து கரிஸ்மா அப்பேரல். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்குறாங்க, பதினாறாயிரம் சம்பளம், காங்கி ரோடு நல்லூர் கிட்ட. அடுத்து ராமகிருஷ்ணா ப்ராசஸிங் மில். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டையிங் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இல்லை டையிங் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை நான் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே சம்பளம் கிடைக்கும். ராமகிருஷ்ணா ப்ராசஸிங் மில்ஸ். அடுத்து பாருங்க காலர் ஹவுஸ். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் காலர் நிட்டிங் யூனிட் ஹெல்ப்பர், பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. காலர் நிட்டிங்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிட்டிங்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் வரும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பன்னெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் வரும். அங்கேரி வளையரோடு அண்ணா காலனியில் இந்த நிறுவனம்.
அடுத்து ராமகிருஷ்ணா ப்ராசஸிங்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்பருக்கு இருக்கு, இப்போதான் நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, எஸ்எஸ்டி அப்பேரல் நியூ திருப்பூர்ல பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இது. அதாவது எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பெண்களுக்கு இருக்கு, ஆண்களுக்கு இருக்கு, தங்குற இடத்தோடு இருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்க. S S T apparel P N road new திருப்பூர்ல இருக்குது. அடுத்து S nine fashion Singer tailor, ladies Singer tailor, blouse தைக்கிற மாதிரியான டெய்லர் இருந்தீங்கன்னா எஸ் நைன் ஃபேஷனுக்கு தேவைப்படுது. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அவினாசியோட அனுப்பர்பாளையம்புதூர்லுக்கு இந்த நிறுவனம் சிங்கர் டெய்லர். அடுத்து மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ், இந்த நிறுவனத்தில் சிங்கர் டெய்லர் தேவைப்படுது, இருபத்தோராயிரம் சம்பளம். இதுக்கும் ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. அடுத்து பிஎஸ் டெக்ஸ், இந்த நிறுவனத்துலேயும் செக்கர் கேட்குறாங்க. பிஎன் ரோடு போயம்பாளையத்துக்கு இந்த நிறுவனம் பிஎஸ் டெக்ஸ் செக்கர் கேட்குறாங்க. இதே மாதிரி இந்த நிறுவனத்துலேயும் தங்குற இடத்தோட எட்டு பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு செக்கருக்கு. அடுத்து ராமகிருஷ்ணால டையிங் ஹெல்பர் இருக்காங்க. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ், இந்த நிறுவனத்துல காம்பேக்டிங் ஆபரேட்டர். உங்களுக்கு காம்பேக்டிங் ஆபரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இதுவும் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்குது. அடுத்து Sri Lingam Tex knitting machine operator கேட்குறாங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். Collar machine knitting machine operator. எஸ்எஸ்சியில் check checker helper. அடுத்து பாரதி ரீவெண்டிங்ல ஹெல்ப்பர் இருக்குது. கணபதி மார்க்கெட்டிங்ல ஹெல்ப்பர் இருக்குது. அடுத்து ஸ்ரீஹரி நிட் ஃபேஷன்ல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது. இதெல்லாம் அனுபவம் உள்ளவங்களுக்கான வேலை வாய்ப்பு. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பல்லரோடு வீரவாண்டி பிரிவு. காலர் ஹவுஸ்ல ஹெல்ப்பர், கலர் டிஜிட்டல்ல ஹெல்ப்பரு, விக்டோரியன் இம்பர்சன்ல ஹெல்ப்பர், என்ஆர்ஜி ஃபேஷன்ல ஹெல்ப்பரு, எம்ஆர்எம் ஜெனரேட்டர்ல helper, five P ventures private limited ஈரோட்டில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங்ல ஹெல்ப்பர் இருக்குது, காம்பேக்டிங் ஹெல்ப்பர். கெவின் கார்மெண்ட்ஸ்ல ஹெல்ப்பர் இருக்குது. பிரைம் நெட்வேர்ல ஹெல்ப்பர் செக்கர், எனர்ஜி ஃபேஷன்ல ஹெல்ப்பர், வெண்ணிலா கார்மெண்ட்ஸ்ல சிங்கர் டெய்லர் இருக்குது. ஸ்டைலோ மாடலர் கிச்சன்ல ஹெல்ப்பர் இருக்குது. கெவின் கார்மெண்ட்ஸ்ல ஹெல்ப்பர் இருக்குது. அடுத்து இன்டுவல் ப்ரொசஷன் கீர்ஸ்ல சிஎன்சி ஆபரேட்டர் இருக்குது. எஸ் மீடியா சொல்யூஷன்ல ஹெல்ப்பர் இருக்குது. பிரிட்ஜ் அப்பேரல்ஸ்ல ஃபேட்லாக் டெய்லர், ஓவர்லாக் டெய்லர்லாம் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. தங்குற இடத்தோட மட்டுமே முன்னூத்தி ஐம்பது பேத்துக்கு மேல இப்போதைக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்றவங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே ஜாயின் பண்ற அளவுக்கு பார்த்துக்குவாங்க. அதிகபட்சம் எட்டு நாள் நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம்.
ஜிவிஎஸோட நம்பர், வாட்ஸ்அப் பண்ற number nine six two nine double two double two double seven. ஜிவிஎஸோட HR நம்பர்லாம் கீழே வந்துட்டே இருக்குது, பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேலை தேவை உள்ள உங்க நண்பர்கள் யாருக்கா இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டுரும். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் வேலை வாய்ப்பு வந்துட்டே இருக்கும். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.